நாங்க வெளியூர்ல இருந்து வந்து இங்க தங்கியிருக்கோம். வேலைக்காக இங்க வந்து செட்டில் ஆயிருக்கோம். இங்க பாண்டிச்சேரியில வந்து செட்டில் ஆன பிறகு இங்க ரொம்ப நாளா ரெண்ட்டுக்கே இருக்கிறோம். ஒரு வீடோ இல்ல பிளாட்டோ வாங்கணும்னு ஒரு ரொம்ப நாளா ஒரு தேடலா இருந்தோம். அந்த மாதிரி தேடும் பொழுதுதான் திருக்காஞ்சியில சதாசிவா டெம்பிள் சிட்டி அப்படின்ற அந்த ஒரு விளம்பரம் பார்த்தோம். விளம்பரம் பார்த்த உடனே உள்ள இருக்கும் திருக்காஞ்சி ஆச்சே அப்படின்னு நினைச்சிட்டு வந்தோம். ஆனா நாங்க எதிர்பார்த்த அளவு இல்ல, நல்லா மெயின்ல இருக்க அருகாமையில வீடுகள்லாம் அமைஞ்சிருக்குது. இந்த சதாசிவா டெம்பிள் சிட்டில சிமெண்ட் சாலை வசதிகள் நல்லா அமைக்கப்பட்டிருக்குது. ஒவ்வொரு பிளாட்டுக்கும் தனித்தனியா வாட்டர் கனெக்ஷன்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி கனெக்ஷனும் இருக்குது. நாங்க எதிர்பார்த்த அளவு எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. முக்கியமா நாங்க எதிர்பார்த்த பட்ஜெட்லயும் இருந்தது. நான் வரும் பொழுது நினைச்சிட்டு வந்தேன், நம்ம பட்ஜெட்டுக்கு இந்த இடம் இருக்குமா, ஏன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் நமக்கு ரெடியா இருக்கு. அப்படியே வீடு கட்டி குடியேறதுக்கான அனைத்து வசதிகளும் இங்க செய்யப்பட்டிருக்கிறதுனால நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு இருக்குமான்னு பார்த்தேன். இங்க என்னோட பட்ஜெட்டுக்கும் இருந்தது. எலக்ட்ரிசிட்டி வசதியும் தண்ணி வசதியும் எனக்கு மனசுக்கு நிறைவா திருப்திகரமானதாகவும் இருந்தது. இங்க மண்ணு வாங்கினதுல எனக்கு ரொம்ப மனசுக்கு திருப்தியாவும் நிறைவாவும் இருக்குது.
Sri Sadashiva temple city, புதிய பைபாஸ் அருகில், திருக்காஞ்சி, வில்லியனூர்.
தொடர்புக்கு 9649643940.